Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராணுவ போலீஸ் அதிகாரிகளுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள முறுகல். மேர்வின் சில்வாவிற்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. விவசாயிகளுக்கு கிடைக்கவுள்ள நன்மை ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். ஸ்ரீ தலதா வழிபாட்டு கடமையில் இருந்த இரு போலீஸ் அதிகாரிகளுக்கு நேர்ந்த சோகம். தலதா மாளிகைக்குள் துறவி வேடத்தில் நுழைய முயன்ற மாணவன் கைது. திடீர் சுகவீனம் காரணமாக பாடசாலை மாணவி ஒருவர் உயிரிழப்பு. மின்னல் தாக்கம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. அண்ணனை கொடூரமாக அடித்துக் கொன்ற தம்பி விசாரணையில் வெளியான தகவல். மித்தெனிய முக்கொலை மற்றொரு சந்தேக நபர் விமான நிலையத்தில் அதிரடி கைது. கண்டியில் போலீஸ் அதிகாரியொருவர் ராணுவ அதிகாரியை கடும் சொற்களால் திட்டுவது போன்ற காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள நிலையில் அது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் சிறப்பு விசாரணை நடத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதற்கமைய கண்டி மாவட்டத்திற்கு பொறுப்பான போலீசார் கண்காணிப்பாளர் சம்பவம் குறித்து விசாரணையை ஆரம்பித்துள்ளார். விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்படும் தகவலின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிக்கு எதிராக கடுமையான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனத்துக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவத்தில் முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் முதலாம் பதவிக்காலத்தில் அப்போதைய அமைச்சராக இருந்த மேர்வின் சில்வா அரச தொலைக்காட்சி நிறுவனமான ரூபவாகினி கூட்டுத்தாபனத்துக்குள் அத்துமீறி நுழைந்து அடாவடியாக நடந்து கொண்டிருந்தார். அது குறித்து வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் வழக்கு விசாரணைக்கு மேர்வின் சில்வா சமூகம் அளித்திருக்கவில்லை. அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதன் காரணமாக நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்கவில்லை என்று அவரது சட்டத்தரணிகள் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். இதனையடுத்து வழக்கில் சந்தேகநபராக மேர்வின் சில்வாவை பெயரிடுவதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அத்துடன் வழக்கின் மேலதிக விசாரணை எதிர்வரும் ஜூன் மாதம் 30ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்காலத்தில் விவசாயிகளுக்கு களைக்கொல்லிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை இறக்குமதி செய்து நியாயமான விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். புத்தளத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில் ஜனாதிபதி, கடந்த கால அரசாங்கங்கள் இனவாதத்தை வைத்து மட்டுமே ஆட்சி செய்தார்கள், மக்கள் நலன் பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் இன்று மக்களின் நலனை பற்றி சிந்திக்கும் ஒரு அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்கியுள்ளோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்து பல வேலை திட்டங்களை மக்களுக்காக செய்துள்ளோம். இனியும் அவ்வாறே செய்வோம். முக்கிய பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். மேலும் புத்தளம் மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வதற்கு பல லட்சங்கள் ஒதுக்கியுள்ளோம். மேலும் எதிர்காலத்தில் விவசாயிகளுக்கு தேவையான உரமானியம், களைக்கொல்லிகள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை நியாயமான விலையில் வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. தற்போது கடந்த காலத்திலும் பார்க்க அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய சட்டங்களை உருவாக்கியேனும் இனவாதத்தை தோற்கடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீ தலதா வழிபாட்டு பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த இரு போலீஸ் அதிகாரிகள் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பில் போலீசார் திணைக்களம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிட வரும் பொதுமக்களை பாதுகாக்கும் கடமையில் இருந்த பொழுது திடீரென ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக இவர்கள் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளுக்கும் தங்கள் மரியாதைக்குரிய அஞ்சலியை செலுத்துவதாக போலீஸ் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. புத்த துறவி வேடத்தில் ஸ்ரீ தலதா மாளிகைக்குள் நுழைய முயன்ற பாடசாலை மாணவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கம்பகா கிரள்ளவெல பகுதியைச் சேர்ந்த 18 வயதுடைய பாடசாலை மாணவன் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. புத்த துறவிகளுக்காக ஒதுக்கப்பட்ட வரிசை வழியாக தலதா மாளிகைக்குள் நுழைய முயன்ற போது அவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து கண்டி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். அத்துடன் கண்டி தலதா மாளிகையில் புத்தரின் புனித தந்ததாது தொடர்ந்து 8வது நாளாகவும் காட்சிப்படுத்தப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு கிரான்குளம் பகுதியைச் சேர்ந்த பாடசாலை மாணவியொருவர் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். 16 வயதுடைய குறித்த மாணவி திடீரென பாடசாலையில் மயங்கி விழுந்து காயமடைந்த நிலையில் களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த மாணவி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இன்று இரவு நேரங்களில் நாட்டின் பல பகுதிகளில் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அபாயம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி கிழக்கு, ஊவா, மத்திய, வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பலத்த மின்னல் தாக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேற்கு சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் நாளை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாணந்துறை பின்பத்தை மேகக பிரதேசத்தில் தனது அண்ணனை அடித்து கொலை செய்ததாக கூறப்படும் தம்பி பின்பத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் நேற்று வியாழக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. பின்பத்தை மேகக பிரதேசத்தைச் சேர்ந்த 39 வயதுடைய அண்ணனே கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தினை அடுத்து சந்தேக நபரான தம்பி பின்பத்தை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ள நிலையில் உடனடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பின்பத்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மித்தெனிய முக்கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய மற்றுமொரு சந்தேக நபரை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சந்தேக நபர் இந்தியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி மித்தெனிய பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கஜா எனப்படும் அருண விதான கமகே மற்றும் அவரது 2 பிள்ளைகள் உயிரிழந்திருந்தனர். உந்துருளியில் வந்தவர்கள் குறித்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தின் பொழுது உந்துருளியை செலுத்தியதாக தெரிவிக்கப்படும் சந்தேக நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.